பொதுவா ராகு காலம் யமகண்டத்துல ஏன் நல்ல காரியம் தொடங்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சொல்லக்கூடிய நவகிரகமான ஒன்பது கிரகங்கள்லயே ராகுவும் கேதுவும் அதிகமான நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடியது. அது நாக கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அதிகமான நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய கிரகங்கள். ராகு காலம் அப்படிங்கிறது ராகு கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமா இருக்கக்கூடிய காலம். யமகண்டம் அப்படிங்கிறது கேது கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். இந்த ரெண்டு கிரகங்களினுடைய தாக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறப்போ அப்ப நம்மளை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜிஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சோ அந்த நேரத்துல நீங்க ஒரு கல்யாணமோ இல்ல ஒரு வீட்டு மனை புதுசா போறீங்க அப்படின்னாலோ ஒரு நல்ல விசேஷத்தை செய்யறீங்க அப்படிங்கிறப்போ அந்த நல்ல விஷயம் தடைபடுறதுக்கோ இல்ல அது நிறைவேறாம போறதுக்கோ இல்ல அது தப்பான விளைவுகளை கொடுக்கறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸோட பவர் அந்த மாதிரி. அதனாலதான் அந்த நேரத்துல நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராகு காலத்துல யமகண்டத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துர்கா தேவி, அதாவது நாகரோடு கூடிய துர்கைக்கு நீங்க தாராளமாக பூஜைகள் செய்யலாம். ராகு கேதுக்கான பரிகார தோஷங்கள் செய்யலாம். நாக சதுர்த்தி கருட பஞ்சமி வழிபாடை நீங்க ராகு கேது நேரத்துல செய்யலாம். அது ரொம்ப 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 விசேஷமானது. ஏன்னா அவர்களுடைய நேரத்துல அவர்களை வழிபடுவது அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸை குறைக்கிறதுக்கு உதவும். சோ ராகு கேது நேரத்துல நல்ல விஷயம் தொடங்காம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.